நான் இதில் ஒரு ரெண்டே ரெண்டு இட்லி போட்டு அந்த பாயா இட்லி குழம்பு மாதிரி செஞ்ச அந்த குருளெல்லாம் இப்போ வந்து பாயா பாயா இட்லி அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. இப்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கார குருமான்னு ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கு மிளகாத்தூள் தனியாத்தூள்லாம் போட்டே ஒரு குருமா வைப்பாங்க, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்லாம் போட்டு, அது வேறு. ஆனால் குருமான்னா இஞ்சி பூண்டு, இதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா இதை வந்து வதக்கிட்டு அதை நம்ம அரைக்கிறோம். அப்புறம் தேங்காய் பாலாக ஊற்றலாம், இல்லை தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். அது கூட நம்ம கேரட் பீன்ஸு வேணும்னா மீல் மேக்கரு இல்லை வே காலிஃப்ளவரு அந்த மாதிரி மஷ்ரூம் எல்லாம் போட்டு வைக்கலாம். அதுதான் குருமானா அப்படி தான் இருக்கும், பச்சை மிளகா போட்டு வதக்கி வைக்கணும். ஆனால் இதில் இப்போதைக்கு அவங்க வந்து பட்டை லவங்கம் இதெல்லாம் போடணும். ஆனால் இப்போ வந்து அந்த பாயா குருமாவில் அவங்க பண்ணுறது என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் ஊற்றின உடனே சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் தூக்கலாம், நீங்கள் எந்த அளவுக்கு வைக்க போகிறீங்களோ குழம்பு அந்த அளவுக்கு அந்த மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு, மற்றதெல்லாம் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதை அரைச்சி பண்ணுறது தான் அந்த பாயா குழம்புல இருக்கிற அந்த மிளகு சோம்பு வறுத்தது அரைப்பட்டிருக்கும், பச்சை மிளகாவும் இருக்கும். அதுதான் அந்த பாயா குழம்பு. அதில் இஞ்சி இதெல்லாம் இருக்கும், பட்டை லவங்கம் பிரிஞ்சி இலை அதெல்லாம் இருக்கும். அதுதான் அந்த பாயா இட்லிக்கு கொடுக்குற அந்த குழம்புனுடைய ஸ்பெஷல் இது. சில ஹோட்டல்ஸில் அதுலேயே என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் தனியாத்தூள் மல்லிப்பொடியும் போட்டு அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பெல்லாம் எப்படி இருக்குதோ அந்த கலரில் அதே காம்பினேஷனில் வறுத்து அரைச்சி, ஆனால் கொஞ்சம் அந்த குழம்பு மாடல்லையும் அதை கொண்டு வரும். இதில் வந்து பட்டை லவங்கம் கல்பாசி கடுகு சீரகம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு வதக்கியிருக்கேன். இப்போ இதில் நான் கேரட் பீன்ஸ் இதெல்லாம் போட்டுட்டு வெந்த பின்னாடி அந்த அரைச்ச விழுது இதில் ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் நல்லா வெந்த பின்னாடி தேங்காவையும் அரைச்சி, இளம் தேங்காய் வந்தால் அப்படியே ஊற்றலாம், இல்லைன்னா பால் எடுத்து ஊற்றலாம். தேங்காய் கண்டி ஒரு வேளை முத்தலாக இருந்ததுன்னா குழம்பெல்லாம் கொஞ்சம் கொதித்த பின்னாடி அப்புறம் அதில் பால் எடுத்து நம்ம வந்து கடைசியாக ஊற்றணும். அது இலசாவே இருக்கிறதுனால அந்த இஞ்சி பூண்டெல்லாம் அரைக்கிறதுக்கு முன்னாடியே இதை மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். இல்லைன்னா தனியாக தான் அதை அரைச்சிட்டு மறுபடியும் மிக்சியை கழுவி மறுபடியும் தேங்காய் அரைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் முதல்ல தேங்காய் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கினதெல்லாம் இது கூட சேர்த்து அரைக்கலாம். இது கொஞ்சம் நல்லா மசிஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டெல்லாம் மிளகு சீரகம்லாம் மிளகு சோம்புலாம் வறுத்து இருக்கணும் இல்லைங்களா, அதை இது கூட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இது முதல்ல கொஞ்சம் நல்லா அரைப்படணும். இப்போது இதில் நான் கேரட் பீன்ஸு இது வதக்கும் போதே நம்ம உப்பு போட்டுடணும், அதை போட்டு வதக்க போகிறேன். இது கூட வந்து நான் ஒரு தாய்லாந்து ரெசிபி ஒன்று பண்ணுறதுக்காக காலிஃப்ளவர் வாங்கி வச்சுருக்கேன். அதனால் ரொம்ப ஹாட் பார்ட் இல்லாமல் கொஞ்சம் அந்த தண்டுங்க இருக்கிற பார்ட் மட்டும் இந்த குழம்புல போட்டுட்டு அந்த தாய் கறி ரெசிபி ஒன்று பண்ண போகிறேன். அதுக்காக நான் அந்த காலிஃப்ளவர் பார்ட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேருந்து கொஞ்சம் இதில் சேர்த்துக்கிட்டு இது கொஞ்சம் வதங்கின பின்னாடி தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருவேன். இப்போ நான் இதில் கொஞ்சம் அரைப்பட்டுருச்சு. இப்போ இது கூட சேர்த்து இதை அரைச்சிடலாம்.
ஓ நான் வந்து இந்த அரைச்ச விழுது இதில் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் புதினா இலைகள் வீட்டில் இருந்தால் அதையும் கொஞ்சம் போடலாம், கொத்தமல்லி இலையும் போடலாம். இப்போது இதெல்லாம் ஃபுல்லாக போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டேன். கொஞ்சம் கொதிச்சு வரும்போது இதில் நம்ம வந்து கொஞ்சம் நான் சொன்னேன்ல புதினா இலைகள் கொத்தமல்லி இலைகள் எல்லாம் கொஞ்சம் ந நல்லா அலசிட்டு நல்லெண்ணெயும் நல்லெண்ணெய் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு சும்மா ரெண்டு பரட்டு பரட்டி எடுத்து கொஞ்சம் ஆறின பின்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம யூஸ் பண்ணணும் அதை அப்படி சொல்லிவிட்டு அந்த மாதிரி அதில் கொஞ்சம் புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் அப்புறம் இறக்கும்போது போட்டால் போதும். இப்போது நான் அதை போட்டேன், கொத்தமல்லி இலைகளை இதில் போட்டுட்டேன். இப்போது உங்களுக்கு ரெசிபி காட்டுறதுக்காகவே இதை நான் பண்ணுறதில்ல. இந்த ஒரு நான் ஒரு ஃபார்முலா கீப்பப் பண்ணுறேன். நான் டயபெட்டிக் இருக்கணுமோ இல்லை உடம்பு குறைக்கணுமோ அதுக்கு ஒரு பெண்ணாக நான் இருந்து இதை கீப்பப் பண்ணுறேன்னா, இதை ஒரு நான் பெண்ணாக இருந்து கீப்பப் பண்ணுறேன்னா சமுதாய இடைஞ்சல்கள் என்னை எந்த அளவுக்கு அதை செயல்படுத்த வைக்குதுன்ற விஷயங்களையும் அன்னாட சாப்பாடு செய்யும் போதும் இதை நான் எப்படி என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வைக்கிறேன், என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இந்த டயட் விஷயங்களை எப்படி புரிஞ்சுட்டு இருக்காரு, அப்போ அவர் எதிர்ச்சிக்காமையே நான் அவருக்கு ஏற்ற மாதிரி பண்ணணுன்ற விஷயம் இதில் வரும். சாப்பாட்டுக்கு இவருக்கு ரைஸ்க்கு வச்சு கொடுப்பேன் அவருக்கு. அதுக்கப்புறம் இதை வந்து இதில் வேறு காரம்பார், அந்த மிளகு போட்டதுனால இதை காரம்னு சொல்லுவார் அவர். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் அவருக்கு அது சாதத்துக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் இதை பாயா இட்லின்னா நம்ம வந்து அதை ஒரு கப்பில் போட்டு அதில் இட்லியை போடணும். நம்ம குட்டி இட்லியெல்லாம் போட்டு சாம்பார் தருவாங்கள்ல, அந்த மாதிரி போட்டு தான் அது பாயா இட்லின்றது சாப்பிட்றது. அதில் அவருக்கு ஒரு கப்பில் போடணும். அப்போது அவருக்கு அந்த காரம் குறைக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் போடணும். இது காஃபி கூட நான் கொஞ்சம் லைட்டாக நம்ம வெயிட் போடுற மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குது, கார்ன் மிக்சர் அந்த மாதிரி கொஞ்சம் உளுந்தில் செஞ்ச முறுக்கு ஒன்றே ஒன்று வச்சு சாப்பிட்றது அப்படி. அது வந்து அது கூட சாப்பிட்றதுக்கு பதிலாக டூ டேஸ் பேக் நான் செஞ்ச அந்த திணை பொங்கல், அது கூட காரணம் வந்து ஹஸ்பண்ட் வந்து எனக்கு அது பொங்கலா வேணாம் வேணாம், இல்லை அது திணையில் செஞ்சது அது இதுன்னு எவ்வளோ சொல்லியும் பொங்கல் ஆஹா எனக்கு அது வேணாம் வேணான்னு சொல்லி அதனால் அதை நான் அப்படியே வச்சிருந்து இப்போது இந்த மதிய நேரம் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக அதை சாப்பிட்டு அந்த காஃபி குடிக்க போகிறேன். வந்து க்ரீன் டீ, அதாவது வந்து ஊட்டியிலேருந்து எனக்கு க்ரீன் டீயும் க்ரீன் டீன்னா அப்படியே லீவ்ஸ் கொஞ்சம் க ட்ரை பண்ண மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை ஒரு பெரிய பேக்கெட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அது கூடவே ஒரிஜினல் ஹனி கொடுத்துருந்தாங்க. ஹனியில் கரெக்டாக ரெண்டே ரெண்டு ஸ்பூனும், குட்டி ஸ்பூனில் ரெண்டே ரெண்டு ஸ்பூனும் அந்த க்ரீன் லீவ்ஸை கொதிக்க வச்சு அதை நான் வடிகட்டி இது வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம வந்து எந்த ஸ்நாக்ஸும் சாப்பிட மாட்டேன். ஏன்னா எதெல்லாம் சிலதெல்லாம் ஹெர்பல் வாட்டர் காலையில் ஒரு பத்து பதினஞ்சு ஹெர்பல் போட்டு குடிக்கிறோம் தண்ணியை, அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கூட ஒரு திட உணவாக எதுவும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது எம்டி ஸ்டமக்கில் போய் ஹோல் பாடியில் போயிட்டு அது ஒர்க் பண்ணும். சரி, இந்த ஹனி போட்டதுனால கொஞ்சம் கேலரி இல்லைன்னா வந்து உடம்பு குறைக்கிறவங்களா இருந்தாலும் அல்லது டயபெட்டிக் இருந்தாலும் ஒரு டென் பாயிண்ட் ஏற தான் செய்யும். ஆனால் இது வந்து அந்த க்ரீன் டீயில் இருக்கிற ஒரு அந்த எசன்ஸும் அந்த ஹனியும் சேர்ந்து வேறு ஒரு நன்மைகள் நமக்கு கொடுக்கும். அதனால் இது இது வந்து எப்போ எந்த மாதிரி சமயத்துலன்னா நான் கொஞ்சம் ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்கணும், இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நான் சாப்பிட்றதா இருக்கணும். ஆனால் நான் ஒரு எந்த மாதிரி சமயத்தில் இதை நான் எடுப்பேன்னா, மதியம் ஒரு ஸ்நாக்ஸ் காஃபியும் குடிச்சிருப்பேன். ஈவினிங் வந்து கொஞ்சம் பூஜை சன் பண்ணணும், தௌசண்ட் எயிட் டைம்ஸ் சன் பண்ணணும். அதை முடிச்சுட்டு தான் நான் சாப்பாடு சாப்பிட்ணும். பூஜை பூஜைக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எம்டி ஸ்டமக்காக இருக்கணும்னு நினைப்பேன், ஏதாவது சன் பண்ணுறதா இருந்தால். அப்போது அந்த சமயத்தில் எனக்கு வந்து ஒரு எனர்ஜி கொடுக்கறதுக்காக இந்த ஹனி வித் அந்த க்ரீன் டீ இது பண்ணி கொதிக்க வச்சு இது பண்ணி இது குடிப்பேன். இப்போ இது எப்படின்னா, இது இந்த ஹனியெல்லாம் வந்து நம்மளுக்கு கேலரி ஏறும், மறுநாள் சுகர் அதிகமாக காட்டும்னா, நம்ம வீட்டில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட அவ்வளோ மனசுக்கு பிடிக்காத ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்குவோம். ஆனால் அது வந்து நமக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுவாங்க அப்பா அம்மா. குடும்பத்துக்கு அந்த விஷயம் நல்லது, ஆனால் நம்ம மனசுக்கு மட்டும் அந்த சமயம் பிடிக்காது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நமக்கும் அது ஒத்து போயிடுற மாதிரி இருக்கலாம், எப்படியோ இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம சில ஏதோ ஒரு காரணத்தால் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும், அது வேறு ஒரு வகையான நன்மையை கொடுக்கறதா இருக்கும். இப்போ அந்த விஷயத்தை கூட இதை கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன்.
இதில் ஒரு ரெண்டே ரெண்டு இட்லி போட்டு அந்த பாயா இட்லி குழம்பு மாதிரி செஞ்ச அந்த குருமாவை இதில் டிப் பண்ணியிருக்கேன். இதில் ஃபுல்லாக இப்போ அதை கட் பண்ணி இதில் எக்கச்சக்கமான கேரட்டு பீன்ஸு அப்படி இருக்குது. அதனால் இதில் வந்து அந்த ரெண்டு இட்லி வச்சு இன்றைக்கான, அதாவது மதிய சாப்பாடும் நைட்டும் சேர்த்த மாதிரி சாப்பிட்ட இது இதுதான் ரைஸ் தான், இட்லி தான். காலைல கூட மூணு இட்லி சாப்பிட்டேன் தான். ஆனால் இன்றைக்கி இந்த பாயா இட்லி குழம்பு அப்படின்ட்டு இதனால் முடிவு பண்ணியதுனால இன்றைக்கி இதை சாப்பிட்றேன். இப்போ இது கூட வந்து இதை மற்ற நாள் நான் பண்ணுவேன்னா, இதை ஒரு கப்பில் வச்சுட்டு சைடில் ஒரு ஃப்ரையோ இல்லை எதுனா ஒரு கருணக்கிழங்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை அந்த மாதிரி வச்சுருப்பேன். ஆனால் இது வந்து பாயா இட்லி, அதனால் வந்து அதில் முழுக வச்சு நம்ம குட்டி இட்லி போட்டு சா சாம்பாரில் சாப்பிட்ற மாதிரி இன்றைக்கான பிளான் இது.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.